ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, கடன் பிரச்சனையை போக்கக்கூடிய மார்கழி மாத சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு பார்க்க போறோம். முக்கியமான தகவல்கள் இதுல இருக்கு. அதாவது சில விஷயங்களை நாளைக்கு செய்யும் பொழுது இது உங்களுக்கு பலன்கள் அதிகமாக பெற்றுத்தரும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் வழிபாடு செய்வது ஒரு மனிதனுக்கு புண்ணியத்தை பல மடங்கு சேர்க்கும். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மார்கழி மாதத்துல இறை சக்திகள் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம தெரியாமல் செய்த பாவத்திற்கு உண்டான தண்டனையும் கழிந்து கொண்டே இதுல போகும். நம்ம கை நீட்டி வாங்கிய கடனை படிப்படியாக திருப்பி அடைக்கக்கூடிய அற்புதமான காலம் இந்த மார்கழி மாத சனிக்கிழமை. மைத்ரேய முகூர்த்தத்தை பயன்படுத்தி கடனை நம்ம அடைப்போமோ அதே மாதிரி தாங்க மார்கழி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமைக்கும் அப்படியாகப்பட்ட ஒரு சக்தி இருக்கு. அதிகாலை வேளையிலேயே பெருமாள் கோவிலுக்கு ஐந்து மணிக்கு முன்பாகவே நீங்க போயிடுங்க. அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்துல சென்று வழிபாடு செய்தால் அதிகமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். மிகவும் முக்கியமாக சனிக்கிழமை அதிகாலை வேளையிலேயே எழுந்து குளிச்சிடுங்க. சனிக்கிழமையில மட்டும் இல்லை, மார்கழி மாதத்துல அதிகாலையில குளிக்கணும் அப்படின்ற கட்டாயம் எல்லோருக்கும் இருக்கு. மார்கழி மாதம் முழுவதுமே அதிகாலையில நம்ம குளிக்கிறது மூலமாக நமக்கு பல புண்ணிய நதிகளில் குளித்த பலன் கிடைக்கும். இதற்கப்புறமா பூஜை அறையில விளக்கு ஏற்றி வைத்து குலதெய்வத்தை வேண்டி பெருமாளை வேண்டி வழிபாடு செய்யணும். சரி, நமக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீருவதற்கு முக்கியமா மார்கழி மாத சனிக்கிழமையில நமக்கு கடன் பிரச்சனையை தீருவதற்கு ஏற்றக்கூடிய முக்கியமான தீபத்தை பற்றியும் செய்யக்கூடிய வழிபாடு பற்றியும் இதுல நம்ம பார்க்க போறோம். இதை ஒரு பரிகாரம்னு கூட சொல்லலாம். பூஜை அறையில ஒரு விளக்கு ஏத்திக்கோங்க. இந்த விளக்கு நெய் தீபமாக இருந்தால் தினமும் மார்கழி மாதத்துல அதிகாலை வேளையில பூஜை அறையில ஒரே ஒரு அகல் விளக்குல நெய் தீபம் ஏற்றுங்க. இதற்கப்புறமா தினமும் நெய் தீபம் ஏற்ற முடியலனா கூட சனிக்கிழமை காலையிலேயாவது நெய் தீபம் ஏற்றுங்க. நேரம் காலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள. இதற்கப்புறமா உங்களுடைய குலதெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சள் நிற துணியில துளசி இலை இரண்டு எடுத்துக்கோங்க. ஏலக்காய் இரண்டு, பச்சை கற்பூரம் சிறிதளவு. இந்த மூன்று பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து வைத்து ஒரு சின்ன முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க. இந்த முடிச்சியில லக்ஷ்மி தேவியும் பெருமாளும் நிறைவாக இருப்பார்கள். ஏன்னா நம்ம வைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே, இதுல நம்ம வைத்த பொருட்கள் எல்லாமே Mahalakshmi கடாட்சம் நிறைந்த பொருட்கள், மங்களங்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய பொருட்கள், இந்த மூன்று பொருட்களையும் நீங்கள் வைத்துட்டு, இது அவர்களுக்கு மிகவும் பிடித்த பொருட்கள்னு சொல்லலாங்க. இந்த முடிச்ச கையில் வைத்து உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற பெருமாள் கோவிலுக்கு போங்க. அங்கு விளக்கு ஏற்றி வைத்து பெருமாளிடம் மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. குறிப்பாக கடன் பிரச்சனையினால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்தால் உடனடியாக பலன், நல்ல பலன் உங்களுக்கு பெருமாள் காட்டி கொடுப்பார். அதுவும் தேவர்கள் சூழ தேவதைகள் வருகையில் விடியும் இந்த அதிகாலை வேளையில் இம்மாதிரியாக பிரார்த்தனைகளை நீங்கள் செய்தால் பலன் இரட்டிப்பாக இருக்கும். சூரிய உதயத்திற்கு முன்பாக நம்ம பெருமாள் கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்திடணும். கையில் வைத்திருக்கின்ற அந்த முடிச்சை அப்படியே உங்களுடைய பணப்பெட்டியில் வச்சுக்கோங்க. இதை கோவிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கு நீங்கள் கோவிலில் விளக்கேற்றி வைத்து அந்த கோவிலை சுற்றி வந்துவிட்டு இதற்கப்புறமா வீட்டிற்கு எடுத்துகிட்டு வந்து அதிகாலை வேளையிலேயே நீங்கள் பணம் வைத்திருக்கின்ற இடத்துல இதை வச்சிருங்க. அடுத்த வாரம் சனிக்கிழமையில் பழைய பொருட்களை எடுத்து செடிகளுக்கு போட்டுட்டு, அதாவது கால்படாத இடத்துல நீங்கள் இதை போட்டுட்டு மறுபடியும் புதியதாக மூன்று பொருட்களை வச்சுக்கணும். அதாவது ஒவ்வொரு மார்கழி மாத சனிக்கிழமையுமே இதை செய்யணும். தொடர்ந்து இதை செய்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. மார்கழி மாதம் முடியும் வரைக்கும் சனிக்கிழமை தோறும், மார்கழி மாதம் முடியும் வரைக்கும் சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு சென்று இந்த மாதிரி வேண்டுதலை வைத்து அந்த முடிச்சை எடுத்துகிட்டு வந்து திரும்பவும் வீட்டில் பணம் வைக்கின்ற இடத்தில் வைக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். மார்கழி மாதத்தில் எந்த ஒரு வழிபாடு செய்தாலும் மற்ற நாட்களில் செய்வதை விட இந்த நாட்களில் செய்யும் பொழுது சீக்கிரமாகவே நம்ம வேண்டுதல் பலிக்க ஆரம்பிக்கும், நினைத்த காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதனால தான் இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணணும். அதுலேயும் முக்கியமாக சனி பகவானால் ஏதாவது நமக்கு பாதிப்பு இருக்குது, அஷ்டமத்து சனி, ஜென்ம சனி, இந்த மாதிரி நமக்கு ஏதாவது பாதிப்புகள் இருக்குன்னா சனிக்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு செய்யும் பொழுது அதனுடைய தாக்கமும் வீரியமும் குறைய ஆரம்பிக்கும். இது எல்லாம் குறைய ஆரம்பித்தாலே நமக்கு நன்மைகள் பல பெருக ஆரம்பிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை முயற்சி செய்து பாருங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைப்பதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். ஓம் நமோ நாராயணாய. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.